news TN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, Coimbatore ல அந்த மாணவிக்கு நடந்த அந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை தான். தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு இந்த ஒரு சம்பவம். அது மட்டும் இல்லாம பல குடும்பங்களை சேர்ந்த பெற்றோர்கள் வந்து தான் பிள்ளை வெளியூர்ல படிக்கிறா, வெளியூர்ல வேலை செய்யறா, அவளுடைய நிலைமை என்னவா இருக்குமோன்னு வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் ஏற்படுத்தியிருக்கு.
இப்போ நேத்து கூட என்ன நடந்தது, இப்போ சரியா ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு என்ன நடந்தது அப்படின்றத நேத்தே ஒரு பதிவுல சொல்லியிருப்போம். அதாவது கோவை மாவட்டம் விமான நிலையத்துக்கு பக்கத்துல தன்னுடைய ஆண் நண்பரோட அந்த பெண் வந்து பேசிட்டு இருக்கும்போது அங்க அடையாளமே தெரியாத 3 நபர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியிருக்காங்க அந்த பெண்ணை. அந்த பையனை அருவாளால வெட்டியிருக்காங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குனது மட்டும் இல்லாம அந்த பெண்ணை அங்கேயே தூக்கி வீசி எறிஞ்சிட்டு போயிருக்காங்க. யார் அந்த 3 பேர் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும்போது தலைமறைவா இருந்த அந்த 3 பேரை இன்னைக்கு காலையில சுட்டு பிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த 3 பேரை பற்றி விசாரிக்கும் போது என்ன தகவல் வெளியே வருது அப்படின்னா, அந்த 3 பேர் மேலையுமே ஏற்கனவே பல வழக்குகள் வந்து நிலுவையிலே இருந்திருக்கு. ஒரு கொலை வழக்கு இருந்திருக்கு, அதுக்கப்புறம் திருட்டு வழக்கு, இந்த மாதிரி பல வழக்குகள் வந்து நிலுவையிலே இருந்திருக்கு. அந்த 3 பேர் மேலேயும் இப்ப ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலையும் காவல் அதிகாரிகள் கொடுத்திருக்காங்க.
ஆமா, இந்த 3 பேர் மேல இந்த வழக்கு, அதான் சொல்லியிருந்தீல ஆல்ரெடி ஒரு கொலை வழக்கு இருந்திருக்கு, பல திருட்டு சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அந்த விமான நிலையம் இருக்குல்ல, அந்த அதுக்கு பின்புறம் உள்ள ஒரு இடத்துல வந்து மதுபான கடை இல்லீகலா வந்து செயல்பட்டு இருக்கு. ஒரு ஷட்டர் மாதிரி போட்டு அங்க டாஸ்மாக் வச்சு வாங்கிட்டு வந்து வித்துட்டு இருந்திருக்காங்க. பல முறை இந்த மாதிரி இல்லீகலா இங்க மதுபானம் விற்கிறாங்க அப்படின்னு காவலர்கள் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியுமே காவலர்கள் ஆக்ஷன் எடுக்காதது இதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அங்க வந்து வாங்கி குடிக்கிறது, குடிச்சிட்டு இந்த மாதிரி அந்த வழியா போறவங்க, அங்க நின்று பேசிட்டு இருக்கவங்க, அவங்க கிட்ட எல்லாம் பாலியல் அத்துமீறல ஈடுபடுறது, இல்ல நகை ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா நகை பறிக்கிறது, பைக்ல ஏதாவது வந்தாங்கன்னா அவங்கள மிரட்டி அவங்க வண்டியை வாங்குறது, இந்த மாதிரி பல திருட்டு சம்பவங்களையும் குற்ற சம்பவங்களையும் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அங்க கிடைக்கப்பட்ட போதைப் பொருளும் மதுபானங்களும் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ காவலர்கள் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியும் ஆக்ஷன் எடுக்காத மிக முக்கியமான ரீசன் சொல்றாங்க. இந்த விஷயம் தெரிய வந்த பிறகு நேற்று உடனடியா போயிட்டு அந்த கடையை சர்ச் பண்ணிட்டு இருக்கும் போதே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் என்ன பண்ணிருக்காங்க, போயிட்டு அந்த கடையை அடிச்சு நொறுக்கி உள்ள இருந்த மதுபாட்டிலாம் எடுத்துட்டு வந்து வெளியே போட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, Coimbatore ல பாஜகவுடைய மாநில மகளிர் அணி தலைவராக இருக்கக்கூடியவங்க தான் வானதி ஸ்ரீனிவாசன். அவங்க தலைமையில நேற்று ஒரு போராட்டம்ன்றது Coimbatore ல நடந்துச்சு. ஒரு மாணவி Coimbatore ல வச்சு இந்த மாதிரியான ஒரு சம்பவத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க, அப்போ பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது கேள்விக்குறியாதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தலைமையில ஒரு போராட்டம் கூட நேற்று நடத்தினாங்க.
முதலமைச்சரும் தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டே தான் இருக்காரு. பெண்களுடைய பாதுகாப்புல நாங்க தான் நம்பர் 1, எல்லா இடத்துலயும் நாங்க தான் நம்பர் 1ல இருக்கோம், பெண்களுக்கான பாதுகாப்பை நாங்க உறுதிப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சியில மட்டும் பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது ஒரு ஒரு நாளுமே டவுன் ஆயிட்டு தான் போயிட்டு இருக்கு. அதோடைய சதவீதம் அப்படின்றது ஒரு ஒரு பதிவுமே சொல்லிட்டு இருக்கோம், 16.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு பாலியல் வழக்குகள் அப்படின்றது. 7 குழந்தைகள் வந்து பாலியல் துன்புறுத்தல்னால மரணம் ஆயிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே சரியான நடவடிக்கை எடுத்தாங்களான்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இப்போ இந்த வழக்குல வந்து காவல் அதிகாரிகள் உடனே ஆக்ஷன் எடுத்தது ஒரு சைடு பார்த்தோம் அப்படின்னா பெருமையா தான் இருக்கு. ஆனாலும் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்க போகுது, நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத அரசு வந்து இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாமோ அப்படின்ற கேள்வியுமே வருது.
இந்த Coimbatore மாணவி வழக்கு எடுத்துக்கிட்டோம்னா, அதுக்கு முன்னாடி 2012 பேருந்துல வச்சு நிர்பயா அப்படின்ற பெண் வந்து டெல்லியிலேயே இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானாங்க. அதுல 18 வயதுக்கு உள்ள இருக்கக்கூடிய சிறுவன் கூட அந்த சம்பவத்தின் கீழே கைது பண்ணப்பட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த மாதிரி சென்சேஷனா நம்ம தமிழ்நாட்டுல, அதுவும் Coimbatore ல இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்திருக்கு அப்படின்றது தமிழ்நாட்டை தலை குனிய வைக்கிற மாதிரி ஒரு செயலா இருக்கு அப்படின்னு சொல்லி பல அரசியல் தலைவர்கள் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி அவர்கள் வந்து தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம்னு சொல்றீங்க, ஆனா பெண்களுடைய பாதுகாப்பு எந்த அளவு இருக்கு அப்படின்றத பாருங்க. பெண்களால ரோட்ல சுதந்திரமா நடக்க முடியல, நடந்தா கழுத்துல இருக்கக்கூடிய செயின் அறுத்துட்டு போயிடுறாங்க, எங்கேயாவது போய் யாரையும் பார்க்க முடியல, யார் கூடயும் பேச முடியல, அந்த மாதிரி எங்கேயாவது போனாங்க அப்படின்னா இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. ஸோ பெண்களே தமிழ்நாடு அரசை நம்பி இதுக்கு மேல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்க உங்க பேக்ல பெப்பர் ஸ்ப்ரேவும் இந்த SOS அலாம் சொல்லுவாங்கல்ல, ஏதாவது எமர்ஜென்சி அலாம், அதையும் பேக்ல எப்பவுமே வச்சுக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை யூஸ் பண்ணுங்க. அரசாங்கத்தை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்ற மாதிரி எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அம்மாவோட ஆட்சி இருக்கும்போது 100க்கு 100% பெண்கள் எல்லாம் இங்க பாதுகாப்பா இருந்தாங்க. ஆனா இப்போ பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. அதிமுக இருந்த வரைக்கும், அதாவது அவர் முதலமைச்சரா இருக்கும்போது கூட பெண்களுக்கான பாதுகாப்புல தமிழகம் முதல் இடத்துல இருந்துச்சு. இப்போ முதலிடத்துல இருக்குன்னு சொல்லிக்கிறாங்களே தவிர குற்றங்கள், வன்முறைகள், வன்கொடுமைகள் அப்படின்றது பெண்களுக்கு எதிராக அதிகமாயிட்டே வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் கிடையாது, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுமே இதையே தான் சொல்லியிருப்பாரு. தமிழகத்துல அரசை நம்பி நீங்க எதுவுமே பண்ண முடியாது, பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது நீங்களே வந்து கையில ஏதாவது வச்சுக்கிட்டா மட்டும்தான் நீங்க வந்து பாதுகாப்பா இருக்க முடியும், அரசை நம்பி எதுவும் இறங்காதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இதே தான் அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருப்பாரு. அறிவாலயத்தை டேக் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே. என்ன நடக்குது இங்க, பெண்கள் பாதுகாப்புக்கு ஒரு உத்தரவாதமே இல்லாம போயிட்டு இருக்கு, என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க, அரசு எப்படிதான் செயல்படுது, அதாவது திமுக அரசு மேல ஏதாவது குற்றச்சாட்டு வச்சோம் அப்படின்னா அந்த குற்றச்சாட்டை மறைக்கிறதுக்கு தான் இத்தனை நாளா செயல்பட்டு இருக்கீங்க, இதுலயும் நீங்க இப்படி செயல்பட்டீங்க அப்படின்னா நாங்க உங்களை எப்படி நம்புறது அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளையுமே ரெண்டு பேருமே கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ஸோ இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பெற்றோர்கள் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பெண் கல்லூரி படிக்கிறதுக்காக அவங்க வீட்டை விட்டு Coimbatore ல வீடு எடுத்து தங்கி இருந்திருக்காங்க. ஸோ அந்த நிலையில தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தான் வீட்டை விட்டு வெளியே எங்கெல்லாம் பெண்கள் போறாங்க, பெண்கள் படிக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுடைய பெற்றோரெல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஐயோ இந்த லிஸ்ட்ல தான் பெண் அடுத்த இடத்துல வந்துருவாளோ, எங்கேயாவது போயிடுவாளோ அப்படின்ற மாதிரி. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, குறிப்பா இங்க எல்லாரும் விக்டிம் பிளேம் பண்றாங்க. அந்த நடுராத்திரி அந்த பொண்ணு எதுக்குங்க ஒரு ஆண் நண்பரோட அங்க போனாங்க, அங்க பாதிக்கப்பட்டது அந்த பெண். ஆனா நம்ம இப்போ அவங்களுக்கு தான் சப்போர்ட்டா இருக்கணும். என்ன வேணா நடந்திருக்கலாம், நம்ம விக்டிம் சைடு தான் சப்போர்ட்டா இருக்கணும். ஆனா நம்ம ஊர்ல நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா விக்டிம் பிளேம் தான் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு எதுக்கு அங்க போச்சு, ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அந்த பொண்ணு அந்த ட்ரெஸ் போடுச்சு, அந்த பொண்ணு அப்படி பேசுது, அந்த பொண்ணையா இது பண்ணுது, அந்த பொண்ணையா இது பண்ணுதுன்னு முழுக்க முழுக்க விக்டிம்ஸை மட்டும்தான் ப்ளேம் பண்றாங்க. இப்போ வரைக்குமே இந்த இஷ்யூல கூட பலருமே அந்த ஒரு விஷயத்தை தான் கையில் எடுத்திருக்காங்க. லைக் நம்ம சப்போர்ட் பண்ணணுன்றதை தாண்டி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உறுதுணையா நிக்கலனாலும் சரி, ஆனா அவங்க மேல இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்காதீங்க அப்படின்றதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. ஏன்னா இப்பதான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து மீண்டு வராங்க. இன்னுமே கூட ரொம்ப மோசமான நிலை தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலனா கூட இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை அவங்க மேல வைக்காதீங்க அப்படின்றது நம்மளுடைய ரெக்வஸ்டா இருக்கு. ஸோ இப்போ இதுல காவலர்கள் வந்து என்னதான் இந்த சம்பவத்துல ஈடுபட்ட அந்த 3 பேரை சுட்டு பிடிச்சிருந்தாலும் கூட இன்னுமே பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பார் இருக்கு, சட்டவிரோதமா செயல்பட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வரும்பொழுதே அங்க இவங்க ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த பெண் இங்க பாதிக்கப்பட்டுக்கவே போறது கிடையாது. அப்போ ஸ்ட்ரிக்டா இல்லாததுதான் இதுக்கான ஒரு காரணமா இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் சுட்டு பிடிச்சிட்டாங்க காவலர்கள். காவலர்கள் சுட்டு பிடிச்சது ஒரு விதத்துல சந்தோஷமா இருந்தாலுமே அவங்க இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை அவங்க மேல வைக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இன்னும் இந்த வழக்கு எங்கெல்லாம் போகுது, இன்னும் என்னென்ன மாதிரியான தீர்ப்பெல்லாம் வருது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.